பத்தாம் வகுப்பு படைப்புகளும் ஆசிரியர் பெயர்களும். இயல் ஒன்று. அன்னை மொழியே பாவலரேறு பெருஞ்சித்திரனார். அன்னை மொழியே பாவலரேறு பெருஞ்சித்திரனார். காலக்கணிதம் கண்ணதாசன். காலக்கணிதம் கண்ணதாசன். இயல் இரண்டு. பரிபாடல் கீரந்தையார். பரிபாடல் கீரந்தையார். மேகம் நாகூர் ரூமி. மேகம் நாகூர் ரூமி. இயல் மூன்று. காசிக்காண்டம் அதிவீரராம பாண்டியர். காசிக்காண்டம் அதிவீரராம பாண்டியர். முத்துக்குமாரசாமி பிள்ளைத்தமிழ் குமரகுருபரர். முத்துக்குமாரசாமி பிள்ளைத்தமிழ் குமரகுருபரர். திருக்குறள் திருவள்ளுவர். திருக்குறள் திருவள்ளுவர். இயல் நான்கு. திருவிளையாடற் புராணம் பரஞ்சோதி முனிவர். திருவிளையாடற் புராணம் பரஞ்சோதி முனிவர். இயல் ஐந்து. கம்பராமாயணம் கம்பர். கம்பராமாயணம் கம்பர். இயல் ஆறு. சிலப்பதிகாரம் இளங்கோவடிகள். சிலப்பதிகாரம் இளங்கோவடிகள். இயல் ஏழு. தேம்பாவணி வீரமாமுனிவர். தேம்பாவணி வீரமாமுனிவர். அக்கரை கல்யாண்ஜி. அக்கரை கல்யாண்ஜி.
தமிழுக்கும் அமுதென்று பேர்.